Hello friends, welcome to Tamil history. இந்த காலகட்டத்தில் துரோகம் செய்கிற கணவனோ மனைவியோ ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டிக்கிறதுக்காக நிறைய சட்டங்கள் இருக்குது. ஆனால் இதுவே நானூறு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியாவில் வாழ்ந்த மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ரொம்பவே மோசமான தண்டனையான ஒரு தண்டனையை கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் போன்ற அமைப்பில் இருக்கிற இந்த ஒரு கருவியை அந்த பெண்களுடைய பிறப்புறுப்பு வழியாக செலுத்தி இதில் தலை போன்ற இருக்கிற பகுதியை திருகு திருக அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா விரிவடையும். அப்படி விரிவடைய விரிவடைய அவங்களுடைய தசை பகுதி ரொம்பவே கிழிஞ்சு இரத்தப்போக்கு வெளியாகி அந்த பெண்கள் இறக்க நேரிடும். சில சமயத்தில் இந்த ஒரு கருவியை வாய்வெளியாக செலுத்தி இந்த ஒரு தண்டனையை வந்து கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ ரொம்பவே மோசமான தண்டனைகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய தண்டனைகள் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன மாதிரியான தண்டனை எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. ஏழாவதாக பார்க்க போகிற தண்டனை பார்த்தீங்கன்னா யோனி தைப்பு. ஸோ இந்த ஒரு தண்டனை ரொம்பவே கஷ்டமான தண்டனையாக தான் இருந்திருக்கு. நான் சொல்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ பூப்படைந்த பெண்களுக்கு அவங்களுடைய பிறப்புறுப்பை தைச்சிருவாங்களாமா. ஸோ இந்த ஒரு தண்டனை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருந்த பெண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பண்ணியிருந்திருக்காங்க. இதில் ரியாலிட்டியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இந்த ஒரு தண்டனை ஐநூறு வருடத்திற்கு முன்னாடி கொடுக்கப்பட்டு இருந்தாலுமே மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்ச இருபதாம் நூற்றாண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை நடைமுறையில் இருந்திருக்கு. என்ன ஒரு ரீசனுக்காக இந்த ஒரு தண்டனை பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் பூப்படைஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு ஆணும் அவளை தீண்டிடக்கூடாது திருமணத்துக்கு முன்னாடி அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கொடூரமான தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆண்கள் தப்பு பண்றதுக்காக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான தண்டனையை பெண்களுக்கு, ஆப்பிரிக்க பெண்களுக்கு குறிப்பாக கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போறது ஸ்பானியர்களின் கழுதை. கிட்டத்தட்ட ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி ஸ்பானியர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனையை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. குற்றம் சுமத்தப்பட்ட பெண்களை பார்த்தீங்கன்னா இந்த மரத்தாலான கழுதை போன்ற அமைப்பு இருக்கிற இந்த ஒரு பகுதியில் உட்கார வைப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேல் பகுதி ரொம்பவே கூர்மையாக இருக்கும். ஸோ இதில் அந்த பெண்களுடைய ஆடைகளை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு உட்கார வைப்பாங்க. உட்காரப்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோல் கிழிஞ்சு ரத்தப்போக்கு ரொம்பவே வெளியாகும். ஆனால் இதோடைய அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெண்டு கால்கள்லையுமே எடையை கட்டி விட்டுருவாங்க. ஸோ நேரம் ஆக ஆக எடையை அதிகரிப்பாங்க. எது வரைக்கும் இந்த ஒரு தண்டனை நிகழ்த்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் ரெண்டா துண்டாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடையை அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ரொம்பவே மோசமான தண்டனையை தான் ஸ்பானியர்கள் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க.
லிஸ்ட்ல நம்பர் ஃபைவ், புறம் பேசும் வாய்கள். ஸோ இதனுடைய ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு தான் நம்மளை கூட்டிட்டு போகுது. அங்க இருந்த அரசு ரகசியங்களை யாரெல்லாம் வெளியில சொல்றாங்களோ அது மட்டும் இல்லாம அடுத்தவங்களை பத்தி காசிப்ஸ் பேசுற பெண்களுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு தண்டனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பாலான இந்த முகமுடி போன்ற அமைப்பில் இருக்கிற கருவியை தான் பார்த்தீங்கன்னா குற்றம் சுமத்தப்பட்டவங்க முகத்துல அணிவிச்சிருவாங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இன்னொரு கூர்மையான கத்தி போன்ற அமைப்பும் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா டைரக்டா அவங்களுடைய வாயில கனெக்ட் ஆயிருக்கும். அவங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சாங்க அப்படின்னா இந்த கத்தி போன்ற அமைப்பு அவங்களுடைய வாயை கொஞ்சம் கொஞ்சமா கிழிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால அவங்களால சுத்தமா பேச முடியாம கூட போயிடும். அது மட்டும் இல்லாம அவங்களால உணவு எதுவுமே சாப்பிட முடியாம போகும். கடைசியில பார்த்தீங்கன்னா அவங்களால எதுவுமே சாப்பிட முடியாம அதிகப்படியான ரத்தப்போக்கு வெளியாகி இறந்தும் போவாங்க. ஆனா இப்ப காசிப்ஸ் பேசுறது அப்படின்றது ரொம்பவே சர்வசாதாரணமான ஒரு விஷயமா தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா மார்பை அறுப்பது. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுகளில் தான் பார்த்தீங்கன்னா பழங்கால ஜெர்மனி மக்கள் கருக்கலைப்பு செய்கிற பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு இடுக்கி போன்ற அமைப்பில் இருக்கிற இந்த ஒரு கம்பியை சுட சுட பழுக்க காய்ச்சி அந்த பெண்களுடைய மார்பை அறுத்து எடுத்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயே மனிதத்தன்மையே இல்லாத இந்த ஒரு கொடூரமான தண்டனையை எப்படி தான் ஜெர்மனி மக்கள் அங்கிருந்த பெண்களுக்கு செஞ்சாங்க அப்படின்னே தெரியல. ஸோ அந்த அளவு கொடூரமான தண்டனை தான் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதே ஒரு தண்டனையை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருந்த ரோம் மக்களுக்கும் சேம் பேட்டர்னில் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்ததா லிஸ்ட்ல நம்பர் த்ரீ, உடன்கட்டை ஏறுதல். பெண்களை தெய்வமா மதிக்கக்கூடிய நம்ம நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை இருந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லணும். ஸோ இதை எல்லாருமே ஒரு சடங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய கண்கள் இதை சடங்கா பார்க்கல. ஸோ இதை ஒரு தண்டனையாக தான் பார்க்குது. அந்த காலகட்டத்தில் ராஜாக்கள் இறந்ததுக்கு அப்புறமா ராணியால் அவங்கள பிரிஞ்சு தனியாக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனால அவங்கள விருப்பப்பட்டு உடன்கட்டை ஏறினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வயதில் முதிர்ந்தவர்கள். ஆனால் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கணவன் இறந்தா கண்டிப்பா பெண்கள் உடன்கட்டை ஏறியே ஆகணும் அப்படின்னு வலுக்கட்டாயமா இந்த ஒரு செயலை செய்ய வச்சாங்க. இதனால ஏராளமான இளம் பெண்கள் இறந்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா லிஸ்ட்ல நம்பர் டூ, என்றும் கன்னிகள். பழங்கால ரோம்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெஸ்டல் வெர்ஜின்ஸ் அப்படின்ற ஒரு பெண் குழு அங்கே இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கன்னிகள் இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களுடைய வேலையே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அணையா நெருப்பு, அதாவது ஜோதியை அணைய விடாமல் பார்த்துக்கிறது தான் இவங்களுடைய வேலையே. ஸோ இதில் யாராவது ஒருத்தர் கண்ணி கழிஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேச்சே கிடையாது. டைரக்டாக பார்த்தீங்கன்னா மரணம் தான். இந்த ஒரு தண்டனை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சவங்களை உயிருடைய சவப்பெட்டிக்குள்ளே புதைச்சி அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சாப்பிடக்கூடிய பொருளையுமே அதில் வச்சு அவங்கள மூடிடுவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்களால ரொம்ப நேரம் இருக்கவே முடியாது. ஏன்னா குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே ஆக்சிஜன் லெவல் கம்மியாகி அவங்க இறந்து போயிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம நிறைய தண்டனைகள் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது பரவாயில்லாமல் இருக்கிற தண்டனையாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா தண்டனை கொடுக்கறது அப்படின்றது ரொம்பவே தப்பான விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப இது பரவாயில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்டில் ஃபைனலாக பார்க்க போகிற தண்டனை பார்த்தீங்கன்னா முள் நாற்காலி. ஸோ இந்த ஒரு தண்டனையில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆணிகள் அந்த நாற்காலியில் பொருத்தப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஒரு நாற்காலியில் பார்த்தீங்கன்னா குற்றம் சுமத்தப்பட்ட பெண்களை உட்கார வச்சிருவாங்க. ஸோ உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லா ஆணியுமே அவங்களுடைய உடலுக்குள்ளே போகாது. ஸோ அவங்க எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அவங்க அசைய ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆணிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்புக்குள்ளே நுழைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி போகிறப்ப அதிகப்படியான இரத்தப்போக்கு வெளியாகும், உடல் சோர்வு ஏற்படும். ஸோ இந்த ஒரு தண்டனையால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் சீக்கிரமாகவும் பிரியாது, ரொம்ப நாள் ஆகும் அவங்களோட உயிர் பிரியறதுக்கு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட ஆகும். ஸோ அந்த அளவு சித்திரவதையை அனுபவிச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெண் உயிரை இழக்க நேரிடும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுக்கறவங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா அந்த நாற்காலிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நெருப்பு வச்சு விட்டுருவாங்க. ஸோ அப்படி நெருப்பு வைக்கிறதுனால அவங்களுடைய உயிர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இவ்வளோ தூரம் பார்த்த தண்டனைகள்லேயே ரொம்பவே மோசமான தண்டனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முள் நாற்காலி தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா மற்ற தண்டனைகளில் கூட உயிர் சீக்கிரமாக பிரிஞ்சிடும். ஆனால் இந்த ஒரு தண்டனையில தான் பார்த்தீங்கன்னா உயிர் அவ்வளோ சீக்கிரம் பிரியாது. அந்த தப்பு செஞ்சவங்க ரொம்பவே வேதனையை அனுபவிச்சு கடைசியில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் பிரியும். ஸோ இந்த மாதிரி கொடூரமான தண்டனையில தான் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பெண்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான தண்டனைகள் எதுவுமே கிடையாது. ஆனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ எந்த மாதிரியான தண்டனைகள் இப்போ நடைமுறையில் இருந்திருக்கலாம்? ஸோ எதுவே உங்களுக்கு ரொம்ப மோசமான தண்டனையே தெரியுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்லாம் நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின வீடியோஸும் நம்ம வந்து நெக்ஸ்ட்டில் அப்லோட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe to Tamil History. So next time இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.